Warm up exercise, basic yoga and starting. Okay, then you will start now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே வலப்பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு. 1, பொறுமையாக 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே லெஃப்ட். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. காலை கொஞ்சம் அப்படி அரை அடி வச்சுட்டு 1, 2, மெல்லமாக ஸ்லோலி 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. Over. Ready, start now. ஆமாம், அதாவது கை கால்களை சரியாக வைக்கவும். வலது தொடை மேல் வைத்துட்டு நல்லா அக்கு பாயிண்ட், அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்டு நல்லா அழுத்தம் கொடுங்க. ஒவ்வொரு விரலை 5 தடவை 10 தடவை அழுத்தம் கொடுங்க. அப்படி கால் சிவந்து போகிற அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுங்க. ஒவ்வொரு இதுவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எது கண், எது கால், எது சிறுநீரகம் எதுன்ட்டு படம்லாம் அனுப்பியிருக்கேன். அதே மாதிரி அதை கவனத்தில் கொண்டு நல்லா அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உடல் உறுப்புகளுடைய உபாதைகள்லாம் போயிடும். சுரப்பிகள்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஞாபகத்தை வச்சு நல்லா பண்ணுங்க. நல்லா அழுத்தம் கொடுங்க. அடுத்தது ரைட்டில் ஒரு 10 சுழல் சுற்றுங்க, 10 சுற்று சுற்றுங்க. 1, 2, 3, 4, தலையெல்லாம் நிமிர்ந்து உட்காருங்க. 6, 7, 8, 9, 10. அப்படியே reverse back. 1, 2, 3, 4, 5, 6. கரெக்டாக பண்ணணும். 8, 9, 10. கையை வந்து காலை வந்து கையை இங்கே வச்சுக்கணும். அப்படி பண்ணணும் அழகாக. ரெண்டு பக்கம் பண்ணிட்டீங்களா? அப்போ முன்ன முன்ன front and back. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. அதிகமாக பண்ணாலும் தப்பு இல்லை, பண்ணுங்க. 9, 10.
ஓவர். இப்போ என்ன பண்ணணும்? நல்லா தொடை மேலே இப்படி வச்சுட்டு பூமியில் ஒரு 30 செகண்ட், ஒரு அரை நிமிடம் கீழே வைங்க அப்படி பூமியில். Very good. Action. 1, 2, நல்லா அசைவு, நல்லா மேலே எழும்பி நல்லா கீழே. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. அப்புறம் அந்த காலை எடுத்து அதில் அப்படியே தொட்டியில் ஆட்டுங்க, குழந்தைய விட்டுற மாதிரி. நல்லா இந்த பக்கம் இந்த பக்கம் லாஸ்ட் வரைக்கும் வரணும். யாருது லாஸ்ட் வருது? முட்டி இங்கே வரணும். பாப்பா இங்கே வரல, இன்னும் வரல, வரணும். Very good, very good. குழந்தைய ஆட்டணும், தொட்டியில் ஆட்டுற மாதிரி நல்லா முட்டியை. Okay okay okay, very good. 8, 9, 10. அப்படியே எடுத்து மார்புக்கு எடுத்துட்டு வாங்க. காலை மார்புக்கு. 1, மெல்லமா. 2, 3, 4, very good. 5, 6, 7, 8, 9, 10. Very good. அப்புறம் இந்த காலை எடுத்துங்க. அதே மாதிரி இந்த காலை எடுங்க. இந்த கால் எடுத்து மேலே போடுங்க. பொறுமையாக எடுத்து போட்டு you will start now. நல்லா பாதத்தை அழுத்தம் கொடுங்க. நல்லா பஞ்ச் பண்ணுங்க. அக்கு பஞ்சர், அக்கு பாயிண்ட்டு, அக்கு ப்ரெஷர், வர்ம புள்ளி, இது எல்லாமே ஒன்று தான். அந்த இது ஒவ்வொரு ஆங்கிளில் பண்ணுறது. கையில் அழுத்துனா வர்ம புள்ளி, அந்த ப்ரெஷர் பாயிண்ட் வச்சுதுன்னா அக்கு பாயிண்ட்டு, அக்கு ப்ரெஷர். இந்த மாதிரி நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு அழகாக பண்ணணும். அது கூட சண்டை போட தேவையில்ல, சாதாரணமாக அழுத்தம் கொடுங்க, நல்லா அழுத்துங்க. கரெக்ட். நிமிர்ந்து உட்காருங்க. Very good. அடுத்தது சுற்றுங்க, சுழற்றுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. நல்லா காலை வெளியில் வச்சுங்க. வெளியில் வச்சு சுற்றுங்க. இது எப்படி வெளியில் வச்சு சுற்றுங்க, வெளியில் வச்சு சுற்றுங்க. அப்போ தான் நல்லா முழு சுற்று சுற்ற முடியும். இல்லைன்னா முட்டி தடுக்கும். அதுக்கப்புறம் ரிவர்ஸ் இந்த பக்கம் 10. 3, 4, 5, 6, 7, 8, 9. ரொம்பவும் அகலமாக வெளியில் போகக்கூடாது, இந்த மாதிரி உள்ளவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படி. அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க பார் ரெண்டு பேரும். அவங்க அக்காங்களை பாருங்கள், கரெக்டாக பண்ணுறாங்க பார் ரெண்டு பேருமே. Very good, super. நீங்கள் நல்லா தான் பண்ணுவீங்க, மறந்துட்டீங்க இடையில. Okay okay. இப்போ அடுத்தது front and back. 1, 2, 3, 4, 5, 6, 7, eight, speed, nine, 10. Very good. அதிகமாக இருந்தால் கூட பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. பண்ணுங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது அப்படி தாளாட்டுங்க. முட்டியை இந்த பக்கம் வரணும். டைரக்ஷன் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் அந்த மாதிரி வரணும். அந்த முட்டி இங்கே வரணும். Very good, very good. எல்லாருமே கரெக்டாக பண்ணுறீங்க. 1, 2, ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காமல் கொஞ்சம் இப்படி நவுந்துங்க. ஆமாம், நவுந்துங்க, பண்ணுங்க. Very good, super. 6, 7, 8, 9, 10. அப்படியே கொண்டாருங்க. மேலே மார்புக்கு எடுத்துகிட்டு வாங்க காலை. 1, 2, முடிஞ்ச வரைக்கும். அதுக்காக உடலை வருத்தி பண்ண தேவையில்ல, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. 5, 6, 7, அது கூட சண்டை போட தேவையில்ல, மெல்லமாக பண்ணுங்க, மெல்லமாக பண்ணுங்க. 8, 9, 10. Very good, super. Start now. நமஸ்காரம் ஆசனம். Very good. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. Next Janu Sirsasana. ஒரு காலை மடக்கி வலது காலை அப்படி தொட்டு நமஸ்காரம் ஆசனம் பண்ணி 1, 2, 3, மெல்லமாக பண்ணுங்க. 4, 5, மூச்சை இன்ஹேல் எக்ஸேல், மூச்சை இழுக்கணும், மூச்சை வெளியே விடணும். கீழே படுக்கும்போது வெளியே விடணும். நிமிர சொல்ல மூச்சை உள்ளே இழுக்கணும். இது மூக்காலேயே விடணும், மூக்காலேயே. Inhale, exhale. 8, 9, 10. Very good. இப்போ இந்த கால் இதை மாற்றிங்க. Prepare your start will now start. Namaskar. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good, super. அப்படியே வந்து பத்மாசனத்தில் அமரவும். பத்மாசனம் வேண்டாம், சுகாசனத்தில் அமரவும்.
Start now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Next. Next. நமஸ்காராசனம். நமஸ்காராசனம் பண்ணிட்டு பூமியில் 10 டைம்ஸ் அப்படி மூச்சு இன்ஹேல், எக்ஸேல் விடுங்க. 1, 2, 3, 4, மெல்லமாக மூச்சு அப்படி 5, 6, இன்ஹேல், எக்ஸேல். மூச்சை வெளியே விடணும். படுக்கும்போது மூச்சை வெளியே விடணும், மூச்சை இழுக்கணும். அப்படி உட்காரும்போது இன்ஹேல், எக்ஸேல், 10 ஓவர். அடுத்தது 1, அப்படியே இயந்திரம் மாவரைக்கிறது. 2, நல்லா ஃபுல் ஸ்ட்ரெச்சர் நல்லா ஃபுல்லாக வரணும். 3, எல்லாம் அந்த முனை வரைக்கும் போகணும், கால் தொடை வரைக்கும், கால்லேருந்து. 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே இந்த பக்கம். Ready, start. You will start now. இப்படி 1, reverse, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Take you rest. நல்லா ஆழமாக ஒரு மூணு மூச்சை விடுங்க. ரெஸ்ட்டுன்னா 1, ஃபுல்லாக வலிச்சு ஃபுல்லாக வெளியில் விடணும். வயிறு வான மாதிரி வரணும். ஒட்டியாணம் வயிறு உள்ளே போகணும். மூச்சை வெளியே விட சொல்ல. 2, மூணு மூச்சு விட்டு தான் அடுத்தது அடுத்த எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ்க்கு என்ன? பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை வந்து காலை நல்லா இது பண்ணிட்டு, ஆமாம், அப்படி காலை நல்லா அப்படி பிரித்து முடிஞ்ச வரைக்கும் கிட்ட எட்டுன்னு வந்துடுங்க. அப்படியே ஒரு 30 செகண்ட் அப்படியே இருங்க, அமைதியாக இருங்க. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. ஒரு மூணு மூச்சு விடுங்க.
You will start now. Action. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே கையை பேக்கில் வச்சுட்டு அப்படியே action. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Over. Ready? You will start now. Namaskar asana. Very good. You will start now. Exercise basic yoga. 1, opposite direction neck. 2, 3, 4, 5. வலது பக்கம் இழுக்கணும், இடது பக்கம் பேஸ் மாற்றணும். 6, 7, 8, 9, பூமியில் படுக்கணும். 10. எல்லாமே பெர்ஃபெக்ட்லி சூப்பராக இருக்குது. கரெக்டாக பண்ணீங்க. Okay, over. மூச்சு அப்படியே இழுத்து விடுங்க. ரெஸ்ட். 3 மூச்சு ஃபுல்லாக இழுக்கணும், ஃபுல்லாக விடணும். Exhale, inhale, exhale. Very குட்ங்க. Ready, start now. 1, 2, 3, மெல்ல மெல்ல ஸ்லோலி. 4, 5, 6, சரி, 8, 9, 10. அப்படியே பிரேக். நீங்கள் நீட்டுமா காலை? அவங்க காலை இப்படி பிடிங்க, அவங்க தானாக எழுந்திருப்பாங்க பாரு. காலை நீட்டுங்க.
இல்ல, எனக்கு இடுப்பு புடிச்சிருச்சு.
பிடிச்சிச்சு. Okay, okay, okay pass.